ஒரே அடியா கொண்டு மரணத்தை இந்த பூமியில் நாம் வாழ்கிற பொழுது முதலாவது நாம் ஜெயிக்க வேண்டியது சோதனையை. இயேசு கிறிஸ்து 30 ஆண்டுகள் எங்கே வாழ்ந்தார் என்று வேதத்தில் சொல்லப்படவில்லை. 12வது வயதில் வருகிறார், பின்பு எங்க போனார் யாருக்கும் தெரியவில்லை. ஆனால் மீண்டும் 30வது வயதில் யோவான் என்கிற யோவானால் ஞானஸ்நானம் பெறும்படியாய் யோர்தான் ஆற்றங்கரைக்கு வருகிறார். என்றைக்கு அவர் ஞானஸ்நானம் எடுத்து வெளியே வந்தாரோ, வேதம் சொல்கிறது, சோதனைக்காரன் அவரை சோதிக்கும்படியாய் வந்தான் என்று சொல்லப்படுகிறது. ஆனா வேதம் சொல்கிறது, அந்த சோதனையை அவர் ஜெயித்தார். அல்லேலூயா. நல்ல கவனிங்க, சோதனைக்காரன் முதலாவது இயேசுவிடத்தில் வந்து என்ன சொன்னான்? நீர் தேவனுடைய குமாரனே ஆனால்
இந்த கல்லுகள் அப்பமாகும்படி சொல்லும்.
நல்ல கவனிங்க, சோதனை என்பது என்ன? சோதனை என்ன? எனக்கு ஒரு தேவை இருக்குது. எப்படி? எனக்கு ஒரு தேவை இருக்கிறது, அதை வைத்து சத்துருவான் என்ன செய்கிறான்? சோதிக்கிறான். இயேசுக்கு மேல வயிறு பசி, அப்படிதானே? பசி நேரத்தில் அவன் சொல்றான், நீர் தேவனுடைய. இப்ப நிரூபிக்க வேண்டிய ஒரு காலகட்டாயம். பக்கத்துல கருத்து படி சொல்லுங்க, எல்லா இடத்திலும் நீங்க தேவ பிள்ளைகள் என்பதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் உங்களுக்கும் தேவனுக்கும் உள்ள உறவு எப்படி என்பது நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். ஏன் தெரியுமா? நீங்க என்னத்தான் பிரயாசப்பட்டு உங்களை தேவனுடைய பிள்ளைகள் என்று நீங்கள் காட்டினாலும் அவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. இங்க வேதம் சொல்கிறது, அவர் இந்த இடத்தில் தன்னை தேவகுமார் என்று காண்பித்திருக்கலாம். ஆனா எனக்கு என்ன பசி இருந்தாலும் நீ சொல்லி அதை நான் செய்வதில்லை. அல்லேலூயா. எனக்கு ஒரு கான்பிடன்ஸ், எனக்கு ஒரு மகிமை, எனக்கு ஒரு வல்லமை, எனக்கு ஒன்று இருக்குது. அதை நான் எந்த இடத்தில் விட்டுக் கொடுப்பதில்லை. நான் சொல்லிட்டா, எல்லா இடத்திலும் நீங்கள் யார் என்பதை காண்பிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இங்க இயேசு அப்படித்தான். தனக்கு பசி, இந்த இடத்தில் அவர் நினைத்திருந்தால் கல்லை அப்பங்களாய் மாற்றிருக்க முடியும். நடந்தது என்ன தெரியுமா? மாற்றவில்லை.